திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நத்தம் அரசு மருத்துவமனையில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் திடீர் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். அது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஒவ்வொரு சுற்றுப்பயணத்திலும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் திடீர் அரசு மருத்துவமனைகள் அந்த மற்றும் காலையில் வந்து திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அரசு மருத்துவமனையில் தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போ அந்த மருத்துவமனைக்குள்ள போனோடனே மதி அங்குள்ள மருத்துவர்கள்லாம் அனைவரும் வந்துள்ளார்களா என்று பார்த்தார். அதுக்கு பின்பு மருத்துவமனை பகுதிகள் நோயில் அளிக்கப்படும் சிகிச்சை குறித்த விவரங்களை கேட்டறிந்தார். அப்புறம் பின்னாடி வந்து அதாவது மருத்துவமனைக்கு பின்புறம் வந்து புதிதாக கட்டடங்கள் கட்டப்பட்டு வருகிறது, அது சம்பந்தமாக பணிகள் எப்படி எப்படி நடந்துகிட்டு இருக்குங்கிறதை ஆய்வு மேற்கொண்டார். அதே போல நோயாளிகள் வரக்கூடிய நோயாளிகள், உள்நோயாளிகள், வெளிநோயாளிகள், மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகளுக்கு சிகிச்சை முறை எப்படி வழங்கப்படுகிறது, அதே மாதிரி அந்த நோயாளிகளுக்கு வந்து சாப்பாடு வந்து எப்படி தரமான முறையில் வழங்கப்படுகிறதா என்பதெல்லாம் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்கு உள்நோயாளியாகவும் வெளிநோயாளி இருந்த நோயாளிகளை நலம் விசாரித்தார். மூதாட்டி மூ வயதானவர்களையும் நலம் விசாரித்து எப்படி வந்து மருத்துவமனை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது கொடுத்து அவங்களுக்கு வந்து கனிவான முறையில் பேசி அவருக்கு வந்து ஆறுதல் கூறினார். அதே போல நோயாளிக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும், தமிழ் வர வரக்கூடிய நோயாளிகளுக்கு எந்த ஒரு முகம் சுளிக்காத வகையில் அனைவருக்கும் அரசு திட்டங்கள் சேர வேண்டும், அரசு முறைப்படி நல்ல சிகிச்சைகளை அளிக்க வேண்டும் என்று மருத்துவருக்கு அறிவுரையும் உத்தரவுமிட்டு சென்றார் மோகன்.
விவரங்களுக்கு நன்றி வீரமணிகண்டன்.
இன்னும் ரெகுலர் ஆகலையா?
இந்த எக்ஸாம் எழுதி
ஆ. ஆறு நேரத்தில் இது
ஆ.
வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள வளிமண்டல